Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபிஸை பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் இதுவரை பண்ணதுலேயே இதுதான் ரொம்ப ரொம்ப அல்டிமேட் டேஸ்ட்டில் வந்தது நான் கண்டிப்பாக சொல்லுவோம். paneer gravy தான். ஸோ வந்து இவ்வளோ ஃபஸ்ட் டைமே இவ்வளோ சூப்பராக வரும்னு நான் நினைக்கவே இல்லை. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். சரி வாங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா அகலமான பாத்திரத்தில் வந்து நெய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் வந்து நல்லா தேவையான அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டை, பிரிஞ்சி இலை, ஸ்டார், அதுக்கப்புறம் ஏலக்காய், இது எல்லாமே போட்டு நல்லா ஒன்று கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை வந்து சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம், ஓகேவா, சின்ன சைஸில் இருந்துச்சு, பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு எடுத்திருக்கேன். மூணு எடுத்து நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருங்க. மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கும்போது ஸோ இது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு முழு நாட்டு தக்காளியை வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று போதும். ஸோ கம்மி நார்மல் சைஸில் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்தது வந்து நல்லா பெரிய தக்காளி. ஸோ தண்ணி எதுவுமே சேர்க்காம நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இது மூணு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நான் காரம் வந்து நல்லா தூக்கலாக போட்டிருந்தேன். ஸோ எனக்கு ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு ரிசல்ட்டு. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா வந்து மிளகாத்தூளோட அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஸ்பைசஸ் வந்து நல்லா எண்ணெயில் வந்து கொதித்து வரட்டும். ஸோ அது வரை வெயிட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இது கூட வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து கசகசா, அதுக்கப்புறம் மூணு மூணு ஸ்பூனில் வந்து முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. ஓகே, ஸ்பூன் குவான்டிட்டிலே நான் சொல்கிறேன். ஸோ மூணு ஸ்பூன் அளவு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் வந்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த பேஸ்ட்டை ஊற்றிடுங்க. ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மிக்ஸி ஜாரில் இருக்கிற கொஞ்சம் மசாலா வந்து தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை வந்து இதோட சேர்த்துருங்க. ஓகேவா, அந்த தண்ணி மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம், வேறு தண்ணி வந்து நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஓகேவா, ஸோ அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு பா போட்டுக்கிறங்க. போட்டுட்டு உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா வெங்காயம் நம்ம தாளிச்சோம்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கிறங்க. அப்போ போட்டாலும் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் உப்போட டேஸ்ட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு உப்பு பார்த்துட்டு நம்ம கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ண போகிறோம். ஓகேவா, அதுக்கப்புறமா வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், இது ரெண்டுமே வந்து நம்ம சேர்க்க போகிறோம். சீரகம் இல்லைன்னா அதை ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது ரெண்டும் தான் வந்து கடைசி அந்த கிரேவி கன்சிஸ்டன்சியை வந்து தூக்கி கொடுக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டில் கண்டிப்பாக வந்து சுகரும் சீரகத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மில்கி மிஸ்ட்டு தான் சேர்த்தேன். அவ்வளோ டேஸ்ட் அல்டிமேட்டாக வந்துச்சு. ஒரு டூ மினிட்ஸ் தான் வந்து நான் போட்டு பாயில் பண்ணேன். ஸோ அதே நல்லா ஸ்பான்ச்சியாக வந்துருச்சு.
ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கட் பண்ணி போட்டேன். கட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட்டு கிரேவியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தா அவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நீங்கள் ஒரு கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மெனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த paneer gravy தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு இப்போது ரீசெண்ட் டைமில். இது வந்து நான் வெளியில் சாப்பிட்டேன் ஆக்சுவலாக. ஓகே, நம்ம வீட்டில் இது ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் ட்ரை பண்ணால் ரொம்பவே சூப்பராக அவுட்புட் வந்திருக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் எம்டி ப எம்டி கிரேவி எடுத்து அந்த பைட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு paneer. ஸோ நான் இந்த தடவை வந்து ஒரு நூறு கிராம் paneer தான் வாங்கியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக வந்து paneer வந்து குவான்டிட்டி அதிகப்படுத்தணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த டிஷ் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி பாருங்கள். நம்ம அப்லோட் பண்ணுற ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். Thank you.